நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
நல்லா குவாலிட்டி வைஸாக ஒரு ஆம்னி தேடுறீங்கன்னா இந்த வண்டியை மிஸ் பண்ணாதீங்க.
எல்பிஜி எண்டாஸோட இருக்கு.
எல்பிஜி அதான் கேட்டேன், ஏதாவது கண்டிப்பாக ஏதாவது அந்த வண்டியில் இதோட தான் எடுத்துகிட்டு வருவாங்க.
ஆமாம்,
அந்த டேங்கு பெரிய சைஸ் டேங்க், நான் சொன்ன அந்த பெரிய சைஸ் டேங்கு அந்த லெவட்டோ கிட்டோட வந்து போட்டிருக்காங்க.
அப்புறம் கவுளு எந்த மாதிரி எந்த டேமேஜ் எதுவுமே கிடையாது. வண்டி பர்ஃபெக்டாக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும்.
ஆம்னி இருக்கா இருக்கா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டீங்க. இன்னைக்கான வீடியோவில் ரவின்னா ஆம்னி வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. Jeyamaruthi auto consulting ஷோரூம்ல வந்திருக்கு. ஸோ அவங்க கொண்டு வந்தாலே அந்த வண்டியில் ஏதாவது ப்ளஸ், நிறைய ப்ளஸஸ் இருக்கும். இந்த வண்டியில் அப்படி என்ன ப்ளஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். ஆனால் அந்த வண்டியோட டீட்டெயில் அப்படியே ஷேர் பண்ணுங்க.
அனைவருக்கும் வணக்கம். 2011 12ஆம் மாதம் வண்டி, எங்கள் Tenkasi number, local number, LPG எண்டாஸோட இருக்குது.
Tenkasi number,
ஆமாம்,
LPG அதான் கேட்டேன், ஏதாவது கண்டிப்பாக ஏதாவது அந்த வண்டியில் இதோட தான் எடுத்துகிட்டு வருவாங்க. வந்தாலே
அப்புறம் கவுளு எந்த மாதிரி எந்த டேமேஜ் எதுவுமே கிடையாது. வண்டி பர்ஃபெக்டாக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். நேரில் வந்து பாருங்கள், அந்த அளவுக்கு தெளிவாக இருக்கும்.
வந்து பார்த்தா பிடிக்கலங்கிற மாதிரியே இருக்காது. வந்த உடனே அப்படியே எடுத்துகிட்டு போகிற அந்த கண்டிஷனில் இருக்கும். நீங்கள் மல்டி பர்பஸ் வண்டி ஏதாவது எனக்கு வேணும், ஈகோ வேணும், இல்லை ஆம்னி வேணும் அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி நீங்கள் அது கண்டிப்பாக வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். ஏன்னா எம்பிஎஃப் இன்ஜினோட இருக்குது. இந்த வண்டியோட அப்டேட் டீடைல்ஸ் வந்து நம்ம வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் தென்காசி டு திருநெல்வேலி போடிய வழியில் பாவூர்ச்சத்திரத்தில் பெருந்தலைவர் காமராசர் நர்சரி காய்கறி மார்க்கெட் இருக்குது. அதுக்கு கீழ்ப்புறமா கீழப்பார் விளக்கு அப்படின்னு சொல்லி வரும். அதுக்கு கீழ்ப்புறமா தான் நம்ம Jeyamaruthi auto consulting ஷோரூம் வந்து அமைஞ்சிருக்கு. அவங்க நம்பர் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் தெளிவாக போட்டிருக்கோம். வண்டி வேணும்னா கால் பண்ணி கேளுங்க. கேட்டுட்டு டேரெக்டாக வந்து பாருங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட்டை உடனே பேசி நல்ல ஒரு ப்ரைஸ்க்கு வாங்கிக்கோங்க. இப்போ இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் எல்லாம் பார்த்துட்டு பட்ஜெட் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மாருதி சுசுக்கியில் ஆம்னி எல்பிஜி கேஸ் என்டாஸ்மெண்ட்டோட இருக்குது. பெரிய டேங்க் முக்கியமாக. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2011 12வது மாதம். ஸோ அதனால உங்களுக்கு இப்போ 12 அப்படிம்பாங்க. 12 அப்படின்னா ஜனவரியில் நிறைய பேர் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வச்சுட்டு 12 அப்படிம்பாங்க. ஆனால் இது உங்களுக்கு டிசம்பர் வரைக்கும் இங்கே இருக்குது அப்படிங்கும்போது உங்களுக்கு அந்த வருஷம் வந்து கம்ப்ளீட் ஆயிருது. அதுவும் லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. 4 டயருமே ஒரு 70% இருக்குது. அதாவது பாடி அவுட்லைனில் ஆம்னியை பொறுத்தளவுக்கு இந்த அரிப்பு துருந்தாலே வேலை இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி எதுவுமே இல்லை. தென் உள்ள வண்டியோட பூட்டை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. சைடில் ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. டேங்கு பெரிய சைஸ் டேங்கு, நான் சொன்ன அந்த பெரிய சைஸ் டேங்கு அந்த லெவட்டோ கிட்டோட வந்து போட்டிருக்காங்க. உள்ள இன்டீரியர் அப்படியே உங்களுக்கு காமிக்கிறாங்க பாருங்க. இந்த வண்டி எடுக்கிறீங்கன்னா 2011 கடைசி 12ஆம் மாசத்து வண்டி. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குது. அப்படியே வாங்க, நல்லா அந்த ஸ்லைடிங் எல்லாமே நல்லா ஸ்மூத்தாகவே வந்து ஓப்பன் ஆகுது. சீட் கவர்ஸ் எல்லாமே அப்படியே பாருங்க.
பேக் சைட் சீட் கவர்ஸோட வியூ காமிங்க அப்படி. ஃப்ரண்ட் சைடு வியூ காமிங்க அப்படி. உங்களுக்கு என்டாஸ்மெண்ட் அந்த லெவோட்டா கிட்டோட போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட் டேஷ்போர்டோட வியூ அண்ட் சீட் கவர்ஸோட வியூ, ஆடியோ சிஸ்டம் எல்லாமே போட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கு ரவி அண்ணாட்ட பேசி ஒரு நல்ல ஒரு பட்ஜெட்டுக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கு என்ன ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வந்து இப்போ கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ரவீனா, எங்கள் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கு என்ன ப்ரைஸ்னா கோட் பண்ண போறீங்க?
இந்த ரேட்டு பார்த்தீங்கன்னா வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. இந்த டாட் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கவுளு எல்லா இடத்துலையுமே டாட் ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். எம்பிஎஃப்ஐல தான் ஓட்டி இருக்கிறாங்க. இந்த அதாவது பெட்ரோல் மட்டும் தான் ஓட்டி இருக்கிறாங்க. கேஸ் கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாக ஓட்டலை. நீங்கள் ஒரு கிட்ட மட்டும் க்ளீன் பண்ணால் போதும், ஏசியில் எல்பிஜிலையும் ஓட்டிக்கலாம்.
எல்பிஜியும் ஒர்க்கிங் ஆயிரும்.
புக்கில் முக்கியமாக எண்டாஸோடு இருக்குது.
Okay, super.
புக்கில் எண்டாஸோடு இருக்குது. இது ஓனர் பார்த்தீங்கன்னா 2 ஓனர் தான். இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,90,000 ரூபா. இதுக்கு ஃபினான்ஸ் வேணால் சிபில் நல்லா இருக்கிறவங்களுக்கு 1 to 1.5 லட்ச ரூபா வரை ஃபினான்ஸும் பண்ணி கொடுக்கலாம்.
ஃபைனான்ஸே பண்ணி கொடுத்துடலாம். ஸோ ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கேருந்து வந்தாலுமே பண்ணி கொடுத்துடலாம்.
எங்கேருந்து வந்தாலும் பண்ணி கொடுக்கலாம்.
ஸோ உங்களுக்கு ஆம்னி மேலே ஐடியா இருக்குன்னா டேரெக்டாக வந்து பாருங்க. நல்லா குவாலிட்டி வைஸாக ஒரு ஆம்னி தேடுறீங்கன்னா இந்த வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணி பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கோங்க. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய வண்டிகள் வந்து அப்டேட் வந்து காத்துட்டே இருக்கு. ஸோ நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரவீனாவோட அடுத்தடுத்த வீடியோஸில் அடுத்தடுத்த வண்டியை பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.
நன்றி.